இந்த அழிஞ்சு போற பெரும் பெரும் பாவங்களை காட்ட மாட்டான். நீங்க செஞ்ச நன்மையை மட்டும் தான் காட்டுவான். இப்படி யாராவது பெரிய பாவங்களை எல்லாம் விளங்காம சிறு சிறு நன்மைகளை சைத்தாங்காட்டி உங்களை பெருமையா காட்ட நினைச்சா, ரெண்டு ஹதீஸ் தெரியாது, ரெண்டு சூறா ஒழுங்கா ஓத தெரியாது, இப்ப சைத்தான் காட்டுவான், நீ எவ்வளவு பெரிய ஆள் தெரியுமா, உன்ட வீடியோக்கள் எல்லாம் எப்படி, உன்ட இப்படித்தான் நடிக்கிறீ. எல்லாருக்கும் என்ன பிரச்சனைடா, ரெண்டு மூணு போன் எடுத்தாச்சு, பேசியாச்சு, நாலு ஹதீஸை பாசு வாசிச்ச உடனே ரெண்டு பேர் லைக் பண்ணி மாஷா அல்லாஹ் நல்லா அழகா பேசுறீங்கன்னு போட்ட உடனே அவரு இமாம் புகாரிக்கு பாடம் எடுப்பாரு, முஸ்லீமுக்கு பாடம் எடுப்பாரு. பத்து லட்சம் இருபது லட்சம் ஹதீஸ் பாடமாக்குன பத்து லட்சம் இமாம் அஹ்மது பின் ஹம்பல், மூணு லட்சம் இமாம் புகாரி, அபுதாவுத் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி நாலு அஞ்சு லட்சம், இப்படி அறிஞர்களுக்கெல்லாம் ஃபத்வா கொடுத்துருப்பார். அப்ப இது இந்த இது மனிதனை அழிச்சிரும். இது ஒரு பெரிய அடையாளம். இது சின்ன பருவத்துல இருந்து சின்ன பிள்ளைகளை பாருங்க, சின்ன பிள்ளைகளை இஹ்லாஸோட வளங்க. இபாதத் செஞ்சா மறைச்சு செய்யுங்க, வணக்கங்களை மறைச்சு செய்யுங்க, பிள்ளைகளை இஹ்லாஸை படிச்சு கொடுங்க. சின்ன பிள்ளைகளையும் நீங்க அழிவை நோக்கி நீங்க அழிவா அவங்களுக்கு கொடுக்குறீங்க. எப்படி அழகா புள்ள அஞ்சு வயசு பிள்ளையா நல்ல ஃபர்தா எல்லாம் போட்டு தப்பு கிடையாது, நீங்க பழக்குங்க. அந்த பிள்ளைய கொண்டு வந்து ஒரு வீடியோ எடுக்கிறது, யூடியூப் வீடியோ எடுத்து யூடியூப்ல போடுறது, போட்டோடனே பாப்பா மகளும் சேர்ந்து விடிய விடிய ஆஹ் நாலு பேர் லைக் பண்ணிக்கிறாங்க, என்ன மாமி கமெண்ட் பண்ணிக்கிறாங்களா, அதுக்கப்புறம் வாட்ஸ்அப் குரூப்புக்கு எடுத்து போடுறது. அவங்கள குடும்பங்கள் எல்லாம் மாஷா அல்லா பாத்தீங்களா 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 சுபஹானல்லாஹ் அல்ஹம்துலில்லாஹ் இந்த புகழ்ச்சிக்கு அடிமையாகுவாங்களே தவிர ஒழுக்கமாக இஹ்லாஸோட வளர்க்கப்பட மாட்டாங்க. இப்ப அந்த பிள்ளைக்கு வேலையெல்லாம் என்ன, எங்க போனாலும் ஆ ரைட். இப்ப கொஞ்ச நாள்ல அது குறையும் பொழுது அதுக்கு எதிராக யாராவது நெகட்டிவா சொல்லுகிற பொழுது மனசு உடஞ்சி ஸ்ட்ரெஸ் ஆகி மன அழுத்தத்துக்கு ஆளாகி பெரிய பிரச்சனை ஆயிரும். அதுக்கப்புறம் உளவியல் நிபுணர்களை தேடி தேடி போயிட்டு இருப்பாங்க, உளவளத்துறை ஆலோசகர்களை தேடி தேடி போயிட்டு இருப்பாங்க. அப்ப சின்ன பிராயமா இருந்தாலும் அந்த பிள்ளைகளை சித்திரவதைப்படுத்தாதீங்க. அதே மாதிரி அந்த பிள்ளைகளை கொண்டு காட்டி காட்டி வாப்பா அம்மா சேர்ந்து பார்த்தீங்களா இப்படி இப்படி யூடியூபுக்கு அதுக்கு இதுக்கு எல்லாமே என்ன ரைட், என்ன எத்தனை பேர் லைக் பண்ணணும், எத்தனை பேர் கமெண்ட் பண்ணணும், எத்தனை பேர் இதை ஷேர் பண்ணணும், இன்றைக்குள்ள பெரிய ஃபித்னா அது. அப்ப என்ன பிள்ளைகளுக்கு ஆ நீங்க தொழுறீங்களா, அல்லாஹ்க்கு மட்டும் தொழுங்கம்மா, நீங்க சதக்கா கொடுக்குறீங்களா, அதை பாப்பா மகனும் போகாது. ஆ பிள்ளைகிட்ட சொல்றது இப்ப பத்து ரூபாய் கொடுத்துருவான், இவர் பின்னாலே வீடியோ எடுத்து பார்த்தீர்களா எனது பிள்ளை அல்லாவுக்காக தர்மம் செஞ்சது ஃபேஸ்புக்கில் போடுறது. பிள்ளைக்கும் சொல்றது உன்ட இது ஃபேஸ்புக்கில் வந்திருக்குது, கீழே யார் எத்தனை பேர் ஷேர் பண்ணிக்கிறாங்க, அந்த வெப்சைட்ல போடுறாங்களா இங்க போடுறாங்களா, அதை ஷேர் பண்றது. இது என்ன இது? பிள்ளைய சிறு பிராயத்திலிருந்து முகஸ்துதிக்கு பழக்காதீர்கள். சிறு பிராயத்திலிருந்து விருப்புக்களுக்கு நீங்க ஒருத்தர் பாராட்டணுன்ற ஏக்கத்தை கொடுக்காதீர்கள். இதெல்லாம் அழிச்சிரும். நாங்க பழகினத பிள்ளைகளுக்கும் கொடுக்கிறோம். எனவே அன்புக்குரிய சகோதரர்களே, இது மிக பயங்கரமான ஒரு நோய், இது அழிவினுடைய ஒரு அடையாளம்.